அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். ஆன்மீகம், கலை, கலாசார, பண்பாட்டு விழுமியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நோக்கில் வாங்க பேசலாம் என்ற எனது வலையொலியை ஆரம்பித்துள்ளேன். இதில் தமிழையும் தமிழ் இலக்கியத்தையும் நேசிப்பவர்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய வகையில் விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள உத்தேசித்துள்ளேன். எனது கன்னிப் படைப்பாக யாழ்ப்பாணத்தை பாணர் ஒருவருக்கு பரிசாக பெற்றுத்தந்த பாடல் என்ற காணொளியை வெளியிடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். யாழ்ப்பாண மக்கள் உலகின் பல்வேறு நாடுகளில் பரந்து வாழ்கின்றனர். அவர்கள் ஆன்மீக, கலை, கலாசார விழுமியங்களை அவர்களோடு எடுத்துச் சென்று பரப்பி வருவது பாராட்டுதலுக்கு உரியதாகும். யாழ்ப்பாணம் என்ற பெயர் வருவதற்கு முன்னர் இந்த தீபகற்பத்திற்கு நாகதீபம், மணிபுரம், மணிநாகபுரம், வடவிலங்கை, போது என்றும் இலங்கையின் பழைய பெயரான ஈழநாடு என்றும் வழங்கப்பட்டு வந்தது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தில் முதல் முறையாக யாழ்ப்பாணம் என்ற பெயர் விஜயநகர் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த யாழ்ப்பாண என்ற ஊர் பெயர் வந்தது தொடர்பாக யாழ்ப்பாண வைபவ மாலை என்ற என்ற புத்தகத்தில் மயில் வாகன புலவர் பாடியிருக்கின்ற ஒரு முக்கியமான தகவலை அடிப்படையாக கொண்டுதான் இந்த யாழ்ப்பாணம் என்ற பெயர் வந்ததாக சொல் கூறியிருக்கின்றார்கள். அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தை தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்து வந்த நேரத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து பாணர்கள் இலங்கைக்கு வந்து மன்னரையும் அரசர்களையும் நிதி படைத்த மக்களையும் பாராட்டி வாழ்த்தி அவர்களிடமிருந்து பரிசுகளையும் ஏனைய பொருள்களையும் பெற்று சென்ற செல்வது வழக்கமாக இருந்தது. எனவே அந்த வகையில் வீரராகவன் என்ற ஒரு பாணர் இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கையை ஏலேல சிங்கன் என்ற மன்னர் ஆட்சி செய்து வந்திருக்கின்றார். இந்த மன்னனை சந்திக்க அரண்மனைக்கு வந்த வீரராகவன் தன்னுடைய வருகையை அறிவிக்கும்படி மன்னருக்கு சொன்னவுடன் மன்னர் அவரை சந்திக்கின்றார். மன்னர் சந்தித்த போது மன்னரை புகழ்ந்து பாடி அவரிடம் பரிசு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வந்திருப்பதாக அவர் கூறுகின்றார். அதை கேட்ட மன்னர் மண் வீரராகவனை சந்திப்பதற்கு சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி கோருகின்றார். அவரை சந்திக்கும் பொழுது அவரை வீரராகவனுக்கும் மன்னருக்கும் இடையில் ஒரு திரை சீலை போடப்பட்டிருந்தது. இந்த இடத்தில் வந்து தன்னுடைய யாழை வாசிப்பதற்கு ஆரம்பிக்கும் போது வீரராகவன் ஒரு சில நிமிடங்கள் மௌனமாக இருந்துவிட்டு இந்த பாடலை பாடுகின்றார். நரைகோட்டிலங்கன்று நல்வள நாடு நயந்தளிப்பான் விரையூட்டு தார்புயன் விப்பில மன்னன் என்றே விரும்பி கரையோட்டமாக மரக்கலம் போட்டுனை காண வந்தால் திரை போட்டிருந்தனை ஏலேல சிங்க சிரோன்மணியே என்பதுதான் இந்த பாடல். இந்த பாடலை ஏன் அவர் பாடுகின்றார் என்றால், அவர் ஒரு அந்தகர், இரண்டு கண்களும் தெரியாத ஒரு பாணர். எனவே மன்னன் நினைக்கின்றார், இரண்டு கண்ணும் தெரியாத அந்தகனை தான் சந்திப்பது அல்லது அவருடைய முகத்தில் விழிப்பது தனக்கு அவ்வளவு உசிதமானது அல்ல என்று நினைப்பதன் காரணமாகத்தான் அப்படியான ஒரு திரையை போட்டுக்கொண்டு திரையின் பின்னால் இருந்து வீரராகவனை வீரராகவனின் யாழிசையை கேட்டு மகிழ்கின்றார். இந்த பாடலை கேட்ட பிறகு மன்னர் யோசிக்கின்றார், தான் செய்த பெரும் தவறு, தான் செய்தது பெரும் தவறு என்று யோசிக்கின்றார். எனவே தன்னுடைய தவறை உணர்ந்து அந்த வீரராகவனிடம் வீரராகவனை சமாதானப்படுத்துவதற்காக தன்னுடைய நாட்டில் ஒரு பகுதியை அவருக்கு கொடுத்து அந்த யாழ்ப்பாணம் என்ற பெயரை சூட்டி அவர் அதிலிருந்து ஆட்சி செய்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பாடல் வந்து இன்று நான் பல இடங்களில் தேடி பார்த்தாலும் இந்த பாடல் கிடைக்காததன் காரணமாகத்தான் இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவா எனக்கு ஏற்பட்டது. இந்த பாடல் மட்டுமல்ல, இது போன்ற மற்றும் ஏனைய பல விடயங்களை எங்களுடைய மாணவர்களுக்கும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் பிரயோசனப்படக்கூடிய வகையில் பல்வேறு விடயங்களை உங்களோடு நான் எதிர்காலத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த இந்த காணொலியை பார்ப்பதன் மூலமாக அதற்கு நீங்கள் வழங்குகின்ற ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் ஊக்கமும் என்னை மேலும் பல்வேறு விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஊக்கமளிக்கும் என்ற நம்பிக்கையோடு மற்றும் ஒரு சிறப்பான காணொலியோடு உங்களை சந்திப்பேன் என்று வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.